Welcome to Way to Job. Gold appraiser job அப்படின்னா என்ன? ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோல்டு அப்ரைசர் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக ஆகக்கூடிய ஒரு வேலை தான். பட் அதுக்கு நமக்கு கொஞ்சம் நாலேஜ் வேணும். ஸோ அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். கோல்டு அப்ரைசர் ஆகணும்னா any degree can be a gold appraiser. But அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோல்டு அப்ரைசலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு. ஸோ நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து வேலைக்கு வரும்போது வெவ்வேறு கோர்ஸ் போவாங்க, வெவ்வேறு படிப்பு படிப்பாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. அப்படி செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வேலையிலையும் நிறைய பேர் சக்ஸஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே பாதியில விட்டுருவாங்க, அந்த கோர்ஸே பாதியில விட்டுருவாங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பட் ஆனால் இந்த கோல்டு அப்ரைசருங்கிறது உங்களுக்கு வந்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸோட டூரேஷனே ஒரு ஒன் ஆர் டூ மந்த் தான் இருக்கும். அது அது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் தான் இருக்கும். இந்த கோர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஜுகேஷனே வீக்லி ட்வைஸ் தான் இருக்கும். அது ஒன்றும் இல்லை, இந்த கோல்டு அப்ரைசல் பண்றது எப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு ப்ராக்டிக்கலாகவும் தியரட்டிக்கலாகவும் கற்றுக் கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்காக ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ வேல்யூவேஷன் கொடுக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்படி டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கோல்டு அப்ரைசல் சர்டிஃபிகேட்டும். ஸோ நீங்கள் எந்த ஒரு பேங்க் போயோ இல்லை என்பிஎஃப்சி போயிட்டோ நீங்கள் கோல்டு அப்ரைசருங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்து நான் கோல்டு அப்ரைசராக ஜாயின் பண்ணணும்னு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா வேகன்சி இருந்ததுன்னா இமீடியட்டாக எடுத்துப்பாங்க. சரியா? இப்போ இந்த கோல்டு அப்ரைசருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு போயிட்டு மார்க்கெட்டிங் பண்ணணும், கோல்டை கொண்டு வரணும், கோல்டை வந்து ஆக்சுவலி சோர்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரணும், புது கஸ்டமர் கொண்டு வரணும், கஸ்டமர்கிட்ட பேசணும், கஸ்டமர்கிட்ட வந்து நல்ல ரேப்போ கிரியேட் பண்ணணும். அதெல்லாம் எந்த அவசியமே இல்லை. நீங்க நீங்க போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு டெஸ்க் இருக்கும். அந்த டெஸ்க்குக்கு கோல்டு வரும். கோல்டு வரும்போது அந்த டெஸ்க்ல நீங்க அதுக்கான கிட்ஸ் இருக்கும். அந்த கோல்டு அப்ரைஸ் பண்றதுக்கு தேவையான கிட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். அதை எடுத்து நீங்க இந்த கோல்டு அப்ரைஸ் பண்ணி வேல்யூவேஷன் பண்றது மட்டும்தான் உங்களோட வேலையா இருக்கும். ஸோ இதுக்கான சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரெகுலரா ஒரு இடத்துல என்பிஎஃப்சில மந்த்லி சேலரிக்கு ஒர்க் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா minimum fifteen thousand, maximum twenty to twenty five thousand வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். சப்போஸ் நான் வந்து ஆன் ரோல்ல இல்லை, ரெகுலரா இல்லை, நான் வந்து பார்ட் டைமா இது ஒரு ஃப்ரீலான்சரா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை கொடுத்து ஒரு பேங்க்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்ரைசரா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கோல்டு அப்ரைசர் தேவைப்படுறாங்களோ அப்போ உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரைசலுக்கு three to three fifty rupees உங்களுக்கு கிடைக்கும் ஒரு டைமுக்கு. ஸோ ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு மூணு பேங்க்ல நீங்க உங்களை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு seven hundred to thousand rupees சம்பாதிக்க முடியும். ஒரு மாசத்துல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டில இருந்து தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்க முடியும் பிரைவேட்டா ஃப்ரீலான்சரா இருந்தீங்கன்னா. ஸோ இது வந்து கோல்டு அப்ரைசருக்கான ஜாப். ஸோ இதுக்கு சிம்பிள் திங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோல்டு அப்ரைசல் கோர்ஸ் முடிக்கணும். அது ஒரு டூ மந்த்ஸ் கோர்ஸ் தான். கூகுளில் சர்ச் பண்ணுங்க, கோல்டு அப்ரைசல் கோர்ஸ்னு சர்ச் பண்ணீங்கனாலே வரும். ஸோ அதனோட சர்டிஃபிகேட் வாங்குங்க. அதோட ஃபீஸும் ரொம்ப ரொம்ப கம்மி, five to five to ten thousand rupees தான் ஃபீஸும் கூட. ஸோ அதை முடிச்சிட்டிங்கன்னா இமீடியட்டாக ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடைச்சிடும். ஸோ அதை முடிச்சுட்டு நீங்கள் பெருசாக ஒன்றும் சர்ச் பண்ணணும்லாம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு என்பிஎஃப்சி வாக்கின் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட நான் கோல்டு அப்ரைசர்னு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வேகன்சி இருக்கும்போது உங்களுக்கு கால் ஃபார் வரும். இல்லை அப்போ வேகன்சி இருந்தால் உடனே எடுத்துப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு பிரான்ச்சில் நீங்கள் ரெகுலராக ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை ரெகுலராகவே எடுத்துப்பாங்க.
ஏதாவது ஒரு பிரான்ச்சில். பட் பேங்க்குக்கு போனீங்கன்னா ninety nine percent on roll கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் ஃப்ரீலான்சராக தான் பண்ண முடியும். நீங்கள் அதுவும் அந்த அப்ரைசருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கும், அந்த டீம் கூட போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அவங்களே உங்களுக்கு நிறைய பேரை வந்து கொடுப்பாங்க. ஃப்ரீலான்சராக இருக்கும்போது நிறைய பேங்க் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க வந்து ஒரு வெண்டார் மாதிரி, கோல்டு அப்ரைசர் வெண்டார்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மல்டி பேங்க் கூட டைப் வச்சிருப்பாங்க. நீங்க அவங்க கூட உங்களை டைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரெஃபர் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய விஷயம். சரியா? வேற ஏதாவது இந்த கோல்டு அப்ரைசர்ல உங்களுக்கு டவுட் இருக்கு, சார் நான் இதுல ஜாயின் பண்றதுக்கு வேற என்ன பண்ணணும் அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸி, அவ்வளவுதான் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும். சரியா? All the best. Thank you very much. Bye.